அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு நஸ்தஈனுஹு நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதீ கலக மின் நஃப்ஸின் வாஹிதா வ கலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிஸாஅ வத்தகுல்லாஹ அல்லதீ தஸஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ வ கூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்தில்லாஹ வ ரசூலுஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. ஃபஇன்ன அஸ்தகல் ஹதீஸு கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதீ ஹதீ முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ருல் உமூரி முஹ்தஸாத்துஹா வ குல்லு முஹ்தஸத்தின் பித்ஆ வ குல்லு பித்அத்தின் லலாலா வ குல்லு லலாலத்தின் ஃபின்னார். நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனை நாம் போற்றி புகழ்கிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்போர் யாரும் இல்லை. யாருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டவில்லையோ அவர்கள் நேர்வழி செலுத்துவோர் யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ் அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள், நீங்கள் முஸ்லீம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவரது துணையை படைத்தான். அவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்கி பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவர்கள் மற்றவர்கள் கோரிக்கைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் அஞ்சு கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வை அஞ்சுங்கள், நேர்மையான சொல்லியை கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்களின் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்கள் தீமைகளை மன்னிப்பான். அவன் அல்லாஹுக்கும் அவன் தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகள் மிக உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும், நடைமுறையில் மிகவும் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்துகளாகும். ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும்.
நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும் விஷயம் என்னவென்னா தர்கா தான். தர்கா வழிபாடு யாரெல்லாம் மேற்கொள்கிறீர்களோ அவர்கள் நரகத்துக்கான உரியவர்களே என்பதுதான் உண்மை. அதுக்கு 1000 காரணங்களை சொன்னாலும் அதுதான் உண்மை. நரகத்துக்கு தான் செல்ல வேண்டும். சரியா? நம்ம வந்து இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு வந்து கடலுக்கிடையே திரை இருப்பது. சரியா? குர்ஆன் கூறும் அறிவியல் உண்மைகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். சரியா? எடுத்து வச்சிருக்கணும். வாங்க, நல்லா இருக்கீங்களா? மலையாளத்தில் தானே, எனக்கு மலையாளம் புரியாது. நான் தமிழ். தமிழ் உங்களுக்கு புரியும் தெரியும். நீங்கள் தமிழில் இதில் பேச முடியாது, எழுத. நீங்கள் வந்து மலையாளத்தை எழுத முடியும். அதனால் என்னால் படிக்க முடியாது மலையாளத்தை, மன்னிச்சிக்கங்க. சரியா? வணக்கம், மிக்க நன்றி, வாருங்கள். நான் வந்து குர்ஆன் கூறும் அறிவியல் உண்மைகள் பேசிக்கிட்டு இருக்கேன். தலைப்பில் கடல்களுக்கிடையே திரை. 1 AM like and subscribe. சந்தோஷம், மகிழ்ச்சி. சுப்பிரமணியமா? I am Pramod Subramaniam. வாருங்க, நல்லது. என்னுடைய லைவுக்கு வந்ததுக்கு. தூங்கலையே இன்னும்? நீங்கள் நாட்டில் இருக்கீங்களா, இங்கே வெளிநாட்டில் இருக்கீங்களா, எங்கே இருக்கீங்க? நான் படிக்க போகிறேன், கொஞ்ச நேரம் மெசேஜ் படிக்க மாட்டேன். சரியா? என்னாச்சுடா மொபைலுக்கு? அச்சோ, ஏதோ ஆயிடுச்சு மொபைலுக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாங்க ஆசிக் அலி, நல்லா இருக்கீங்களா? சரி, நான் படிக்க ஆரம்பிக்கிறேன். மெசேஜ் படிக்க மாட்டேன் கொஞ்ச நேரம். கடலுக்கிடையே திரை. சரியா? குரானில் 27வது அத்தியாயம் 61வது வசனம், 35வது அத்தியாயம் 12வது வசனம், 55வது அத்தியாயம் 19 மற்றும் 20வது வசனம். இரண்டு கடலுக்கிடையே கண்களுக்கு தெரியாத தடுப்பு உள்ளது என்றும், இதனால் அவை ஒன்றுடன் ஒன்று இரண்டுற கலந்து விடாது என்றும் கூறப்படுகிறது.
இரண்டு கடல்களுக்கு இடையே தடுப்பு உள்ளதை இன்றைய விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளனர். பலவிதமான ஆய்வுகளுக்கு பின் அவர்கள் கண்டுபிடித்த இந்த உண்மையை திருக்குர்ஆன் அன்றே சொல்லி இருக்கின்றது. மத்திய தரைக்கடலும் கருங்கடலும் நிலப்பரப்பால் பிரிக்கப்பட்டிருந்தன. 12,000 ஆண்டுகளுக்கு முன் ஏற்பட்ட ஒரு பிரளயத்தின் போது இரண்டும் இணைந்தன. இரண்டு கடல்களும் சந்திக்கும் இடத்தில் இரண்டும் சமமான அடர்த்தியில் இல்லாததால் அடர்த்தி மிகுந்த கடலின் நீர் கீழேயும் அடர்த்தி குறைந்த கடலின் நீர் மேலேயும் சென்று 200 அடி அளவுக்கு ஒன்றின் மேல் ஒன்றாக நிற்கின்றது. 12,000 ஆண்டுகள் ஆன பின்பும் அவை ஒன்றாக கலந்து விடவில்லை. அட்லாண்டிக் கடலும் இந்திய பெருங்கடலும் ஒன்றுடன் ஒன்று ஒட்டி கொண்டிருந்தாலும் திடத்திலும் நிறத்திலும் வேறுபட்டு நிற்கின்றன. ஒன்றுடன் ஒன்று கலந்திடவில்லை. அதேபோல் மத்திய தரைக்கடலும் அட்லாண்டிக் கடலும் ஒன்றுடன் ஒன்று ஒட்டி கொண்டு உள்ளன. மத்திய தரைக்கடல் அடர்த்தியுடனும் வெதுவெதுப்பாக உள்ளதால் அட்லாண்டிக் கடலுடன் சேருமிடத்தில் அதன் மீது 1000 அடிகளுக்கு மேல் அழுத்தி கொண்டு சுமார் 100 மைல்கள் வரை ஒன்றுக்கு மேல் ஒன்றாக பரவி நிற்கின்றது. ஒன்றுடன் ஒன்று கலந்து விடவில்லை. திருக்குர்ஆன் 25 அத்தியாயம் 53வது வசனத்தில் நல்ல தண்ணீர் கடலுடன் கலப்பதை பற்றி குறிப்பிடும்போது இரண்டு கடலுக்கும் இடையே ஒரு திரையையும் வலுவான தடுப்பையும் ஏற்படுத்தியுள்ளதாக கூறுகின்றது. இரண்டு கடல்கள் சந்திக்கும் போது ஒரு திரை இருப்பதாக கூறிய குர்ஆன், கடலுடன் நல்ல தண்ணீர் கலக்கும் போது இரண்டு தடுப்புகள் ஏற்படுத்தப்பட்டிருப்பதாக கூறுகின்றது. இதிலும் மிக பெரிய அறிவியல் உண்மை அடங்கியுள்ளது. கடலுடன் நல்ல தண்ணீரை கொண்ட ஆறு சேரும்போது அடர்த்தி வித்தியாசத்தின் காரணமாக மேலே நாம் காட்டியுள்ள ஒரு தடையுடன் உப்பு தண்ணீரும் நல்ல தண்ணீரும் சிறிதளவு சேர்ந்த கலவை ஒன்று உருவாகி அது மற்றொரு தடையாக நிற்கின்றது. இது எழுத படிக்க தெரியாத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 14 நூற்றாண்டுகளுக்கு முன் எப்படி தெரியும்? எனவே திருக்குர்ஆன் இறைவனின் வார்த்தை தான் என்பதற்கு இதுவும் ஒரு சான்றாக அமைந்திருக்கிறது. சரியா? அதுதான் உண்மை. நீங்கள் இன்னைக்கு பார்த்தாலும் கடலோடு கடல் ஒன்றோடு ஒன்று சேராது. அது பர்சக் என்ற திரையால் இறைவன் தடுத்து வைத்திருக்கிறான். அதுதான் உண்மை. சரியா? நாம் அடுத்த தலைப்பு வானத்திலும் பாதைகள் உண்டு. நாளைக்கு பார்ப்போம். சரியா?
ரொம்ப டைம் ஆகிடுச்சு. சமைக்க வேண்டிய விஷயம் இருந்துச்சு, அதனால் சமைச்சிக்கிட்டு இருந்தேன். அந்த லைவ் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அதனால் இறைவன் பாதை போட்டே ஆகணுங்கிறதுனால ஒரு தலைப்போட முடிச்சுக்கிறேன் நான். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம் லா தஅகுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா வசிஅ குர்சியுஸ் ஸமாவாதி வல் அர்த் வலா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலியுல் அஸீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிரோடு இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எதையும் அவர்கள் அறிய முடியாது. அவன் நாடியதை தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியை உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவம் மிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூல் பிமா உன்சில இலைஹி மின் ரப்பி வல் முஃமினூன் குல்லுனா ஆமன பில்லாஹி மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூல் வ காலு சமிக்னா வ அத்தானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ லஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகிதுனா இன் நஸீனா அவ் அக்தஅனா ரப்பனா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா. லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ லஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகிதுனா இன் நஸீனா அவ் அக்தஅனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வக்ஃபர்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மது தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் இதை நம்பினார்கள். அல்லாஹையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்கள் எவருக்கிடையே வேற்றுமை காட்ட மாட்டோம், செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடம் எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்டு அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமை அவருக்குரியதே. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்துவிட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக என கூறுகின்றனர். சரியா? நீங்கள் அனைவரும் தொழுகை மூலமும் துவாக்களின் மூலமும் பாதுகாப்பை தேடிக்கொள்ளுங்கள். நன்மை ஏவுங்கள், தீமை தடுங்கள். இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவி பண்ணுங்கள். உங்களுடைய பொருளாதாரத்தை இறைவன் பன்மடங்காக்கி உங்களுக்கு திருப்பி தருகிறான். மறுமையில் உங்களுக்கு நன்மை அள்ளி தருகிறான், சொர்க்கம் தருகிறான் என்பதுதான் உண்மை. அனைவரும் இறைவன் என்ன கொள்கையை கொடுத்தானோ அதை கடைபிடிப்பவர்களாகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து காட்டியுள்ளார்கள். அவருடைய வழிமுறையை பின்பற்றி பேணி வாழக்கூடிய நன்மக்களாகவும் அந்த வல்ல ரஹ்மான் நம்மளுக்கு அருள் புரிவானாக. அதே போல் அனைத்து காரியங்களும் ஒன்றுக்காக தான் நாம் இந்த மக்கள் இந்த பூமிக்கு இறக்கப்பட்டோம், அவனை தொழுவதற்காக மட்டுமே. மற்ற விஷயங்கள் அனைத்தும் நம்மளுடைய சோதனைக்காக. அந்த சோதனையில் வெற்றி பெற்று அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அந்த வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவான் என்று சொல்லி வாஹிருதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்ப்போம். நாளை தலைப்பில் சரியா வானங்களுக்கும் பாதை இருக்கிறது நாளைக்கு பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். ரொம்ப லேட் ஆகிடுச்சு, அதனால் சீக்கிரமாக முடிச்சு கொள்ள வேண்டியதாக இருக்குது. ஓகேவா? நீங்கள் வந்து அன்டைம் இது. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்ப்போம். மிக்க நன்றி. வந்தவர்களுக்கு மிக்க நன்றி. உங்களுக்கு இறைவன் அருள் புரிவானாக இன்ஷா அல்லாஹ்.